Amsa Dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற நல்ல நல்ல மாடோட விற்பனை பதிவு உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்குங்க. நம்ம இன்றைக்கி இந்த ரெண்டு மாட்டோட விற்பனை பதிவு பார்க்க போகிறோங்க. ரெண்டுமே நல்ல தரமான நல்ல ஹை குவாலிட்டி ப்ரீடுங்க. ஃபஸ்ட்டு மாடு வந்து பார்த்திங்கன்னா ஆறு பல்லு தலையீத்து ஜெர்சி சாகிவால் கிராஸுங்க. அதிகபட்சம் மாடு இன்னும் ஒரு வாரத்தில் கன்று ஈனிருங்க. மாடு சுழி சுத்தங்க, நல்ல தரமான மாடுங்க. பால் குவாலிட்டி அந்தளவுக்கு ஹைஃபேட் எஸ்என்எஃப்ல வரக்கூடிய ரகங்க. தலையத்துலேயே ஒரு பதிமூணு லிட்டர் குறையில்லாமல் பால் வரக்கூடிய ரகங்க. இந்த மாட்டோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணாயிரம் சொல்கிறேங்க. மாடு வேணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி பேசி விலையை முன்பண்ணி அனுசரித்து பண்ணிக்கலாங்க. கூகுள் பேயில் அட்வான்ஸ் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக, கேரளா, ஆந்திரா எங்கே இருந்தாலும் உங்களுக்கு டோர் டெலிவரி பண்ணிகிட்ருக்குறேங்க. மாடு இருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் புலியூர் செட்டிநாடு சிமெண்ட் ஃபேக்ட்ரி பக்கத்தில் கொளத்துப்பாளையன்ற வில்லேஜ்லேருந்து சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. அதிகபட்சம் ஒரு வாரத்தில் மாடு கன்று ஈனிருங்க. நல்லா தரமான ஒரு போடி டைப் மாடுங்க. நல்லா தோல் மினுமினுப்பான தோலுங்க. ஈத்து மாடு மாதிரி நல்லா காம்பு வளங்க இருக்குதுங்க. நல்லா மடி வைக்கிங்கன்னு அதிகபட்சம் ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க. இந்த ரெண்டாவது மாடு வந்து பார்த்திங்கன்னா சிந்து கிராஸுங்க. ஆறு பல்லு ரெண்டா நீத்துங்க. மாடு நல்லா கொஞ்சம் குறுங்காலுங்க, ஆனால் மாடு நல்லா பாடி வெயிட்டுங்க. தலையத்துலேயே ஒரு பதினாறு பதினேழு கறந்த மாடுங்க. இன்னும் கன்று போட பாஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க. இந்த ஈத்து வந்து ஒரு பதினெட்டு குறையாமல் இருபது லிட்டர் வரைக்கும் சாலிடாக கறவை எதிர்பார்க்கக்கூடிய ரகங்க. சிந்து கிராஸுங்க. நல்லா தோல் மடி தோல் நல்லா இருக்குதுங்க. இன்னும் பாஞ்சு நாள் அப்படின்றப்ப மாடு நல்லா மடி வைக்கிங்க. நல்லா மடி வச்சு கன்று ஈன்றப்ப மாடு நல்லா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. சிந்து கிராஸில் வருங்க. அதே மாதிரி மில்க் குவாலிட்டி நல்லா தரமான மில்க் குவாலிட்டி இந்த மாடுக்கிட்ட தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. ஆறு புல்லு ரெண்டா நீத்து ஒரு பதினெட்டு டு இருபது லிட்டர் கறவைங்க. ரேட் எழுபத்தி நாலு ரூபா சொல்கிறேங்க. முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி தரலாங்க. நன்றி, வணக்கம்ங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு கொடுங்க. நம்ம வாரத்துக்கு பத்துலேருந்து பாஞ்சு மாடு தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி கொடுத்துட்ருக்குறேங்க. எல்லாமே தரமான மாடுங்க. சம்சாரிக்கிட்ட நேரடியாக பார்த்து வாங்குற மாடுங்க. நைன்டி நைன் பர்சன்ட் மாடு ஃபெயிலியர் வராதுங்க. தண்ணி தீனிக்கு பிரச்சனை இருக்காதுங்க. வெயிலுக்கு இளப்படிக்கிறது, கெஸ் அடிக்கிறது அந்த மாதிரி பிரச்சனை வராதுங்க. நன்றிங்க.